நமது இன்றைய பயணம் குமரியின் திருவண்ணாமலை என்று அழைக்கப்படுகின்ற மருத்துவமனையின் அடிவார பகுதியில் நாம் நிற்கின்றோம். திருவண்ணாமலையை போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சிறப்பான ஒரு மலைப்பகுதி இருக்கிறது என்று பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாக உள்ளது. ஆனால் இன்றைய தினம் நாம் அந்த பகுதியில் வந்து அந்த பகுதியில் என்ன நடக்கிறது, அந்த பகுதியானது எப்படி இருக்கிறது என்பதை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். எங்களோடு வாருங்கள். இந்தியாவின் தென்கோடியாம் குமரிமுனையில் பொற்றையடி என்ற ஊரில் இந்த அமைந்துள்ள இந்த மலையின் பெயர் மருந்துவாழ் மலை. மருந்துவாழ் மலை என்பது பல பேருக்கு தெரியும். இது ராமாயண காலத்தோடு தொடர்புடைய ஒரு மலையாகும். லட்சுமணன் போரில் அடிபட்டிருந்த போது அவனுக்காக ஆஞ்சநேயர் சஞ்சீவினியை கொண்டு வரும்போது அதிலிருந்த ஒரு சிறு பகுதி இப்பகுதியில் விழுந்ததாகவும் அது மிகப்பெரிய மலையாக இங்கே காட்சியளிப்பதாகவும் அனைவரும் கூற கேட்டிருக்கின்றோம். இந்த மலையில் சிவனும் பார்வதியுமாக ஜோதிர்லிங்க தரிசனமாக பரமார்த்தலிங்க சுவாமி என்கிற பெயரில் இறைவன் வீட்டிலிருந்து இங்கே வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், திருவண்ணாமலையில் எத்தகைய ஒரு தீபம் ஏற்றப்படுகிறதோ அதே போன்று இங்கே மலை உச்சியில் தீபம் எத்தனையோ ஆண்டு காலமாக இங்கே ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பல பேருக்கு தெரிந்திருந்தாலும் எங்களுடைய இந்த சேனல் வழியாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்வதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கே கிரிவலமானது பௌர்ணமி தோறும் நடைபெறும் என்பதையும், அந்த கிரிவல பாதையை நாம் செல்லுகின்றோம். அந்த பாதையை பற்றியதும் இந்த கோயிலை பற்றிய விவரத்தையும் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். வாருங்கள் எங்களோடு.
நாங்கள் இப்பொழுது மலையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில், உயரமான பகுதியில் வந்து நிற்கின்றோம். இந்த பகுதியிலிருந்து பார்க்கும்போது குமரியின் எழில்மிகு அழகை கண்கொள்ளா காட்சியாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான காட்சி குமரியினுடைய அனைத்து பகுதிகளும் நமக்கு கண்ணுக்கு எதிரே தெரிகின்றது போல் இருக்கின்றது. குமரியின் கடலை கூட இங்கே இருந்து பார்க்கலாம். அந்த அளவு ஒரு அழகான ரம்யமான பகுதியாக.
மருந்துவாழ்மலையில் இங்கே மருந்துவாழ்மலை பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கமானது இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இணைந்து உருவாக்கிய ஒரு ஆன்மீக இயக்கம். இந்த இயக்கமானது இம்மலையின் புனிதத்தன்மையையும் இம்மலையின் தெய்வீக தன்மையையும் பாதுகாக்கும் நோக்கோடு பக்தர்களுக்கு பல வசதிகளையும் Girivalam நேரங்களில் பக்தர்களுக்கு பல வாய்ப்புகளையும் அவர்களுக்கான பாதை அமைப்பையும் குடிநீர் வசதியையும் இந்த இயக்கம் பல்வேறு வகையில் பலருடைய உதவியோடு செய்து கொண்டிருக்கின்றது. இந்த Girivalam மற்றும் திருக்கார்த்திகை நேரங்களில் இங்கே மிகப்பெரிய மகாதீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த மகாதீபத்திற்கான அனைத்து வசதிகளையும் தீபம் ஏற்றுவதற்கான உதவிகளையும் இந்த இயக்கம் முன்னின்று நடத்துகின்றது என்பது அது ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஆஞ்சநேயர் கோயிலின் உட்பகுதிக்கு வருகின்றோம். அது பழைய கற்கால கோயிலாகும். அதனுடைய படி அமைப்பை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இதுதான் ஆதி காலத்து கோயில், ஆஞ்சநேயர் கோயில்.
Right right.
ஐயா கொண்டு அம்மை கொண்டு ஆஞ்சநேயர் படுத்துக்க மாதிரி தெரியுமா?
ஆமா.
எது?
இதுதானே?
கீழே இருந்து மேலே வரைக்கும். சரியா? முகம் தெரியுமா? தாடி, மூக்கு, வாய். கொஞ்சம் அங்கே தள்ளிப்போ. கீழே ஒரு ரோஸ் கலர் கோபுரம் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, அங்க.
அது காலு. அந்த கால்ல இருந்து மேலே வரைக்கும் பாரு.
Okay okay okay. அங்க அது தலை நேரா இருக்க தலை.
மேலே இருக்க செடி வந்து கிரீடம்.
Okay okay.
கீழே இருக்கிற செடி வந்து ஆபரணம். சரியா? இங்கேருந்து பார்த்தா தான் தெரியும், வேற எங்கே போனாலும் தெரியாது.
சாமி, இந்த கோயில் வந்து என்ன சொன்னாங்க?
இது 3000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கோயில், குகை கோயில். இந்த கட்டிடங்களெல்லாம் சுசீந்திரம் கோயில் கட்டும்போது கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னால் இந்த கோயில் இருக்கு. இது
பரமார்த்தலிங்கம் கோயில்.
அது இந்த கட்டிடம் கட்டும்போது வந்தது தானே?
எல்லாம் சேர்ந்து.
ஆமாம், அதுக்கு முன்னால் இங்கே இருக்குது குகை கோயில்.
இந்த ஆஞ்சநேயர் வந்து பூஜைகள் எப்படி நடக்குது?
பூசை டெய்லி நான் விளக்கு வைக்கிறேன். அமாவாசை பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை 3 தரம் 3 நாளும் அன்ன தர்மம் நடத்துகிறேன். ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கும் பெரிய அளவுக்கு அன்ன தர்மம் உண்டு. மாசி 20க்கும் அன்ன தர்மம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை பௌர்ணமி நான் நடத்துகிறேன் கொஞ்சம் 10-20 ஆளுக்கு. ஆஞ்சநேயர் ஜெயந்தி மாசி 20 என்ன வெள்ளை அடிக்கிறாங்களா அவங்க வந்து நடத்துகிறாங்க வடசேரிலேருந்து.
சிறப்பு.
சிறப்புன்னா இதான்.
சித்தர்கள் நிறைய
இருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாதுல்ல.
நீங்க ஏதாவது சித்தர்களை உணர்ந்திருக்கீங்களா நீங்க?
இது 3000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள சித்தர்களும் இருக்காங்க, நம்மளை சுற்றி இருக்கிறாங்க இப்பவும். நம்ம கண்ணுக்கு தெரியாது.
இந்த மலையில வந்து நிறைய மருத்துவ குணங்களுடைய மூலிகைகள்லாம் இருக்குதா?
எல்லா மூலிகையும் இருக்கு.
இந்த ராமாயண காலத்தோடு தொடர்புள்ளதாக.
ஆமாம், அதான் தான் இலங்கைக்கு கொண்டு போனது தானே இந்த மலை. இலங்கைக்கு கொண்டு போனார். அங்கே போய் மருந்து பறிக்கலை. பறிக்காமல் இந்த காற்றுல எல்லாரும் எந்திரிச்சாங்க. எந்திரிச்ச விட இந்த மலையை கொண்டு போட்டு வாப்பான்னாங்க. ஆஞ்சநேயர் இதை கொண்டு நான் போடாயா ஆனாரு. அங்கேருந்து எரிஞ்சார். எரியும் போது இதில் வரும்போது ஒரு துண்டு அடந்து விழுந்தது தான் இந்த மலை.
இந்த மலை.
சரியா?
சிலது மருந்துவாழ் மலை, சஞ்சீவி மலையினுடைய ஒரு பகுதி.
மருந்துவாழ் மலை, ஆமாம், மிருத சஞ்சீவினி பச்சையில பறிக்க போனது.
இங்கேயும் சஞ்சீவினி
இருக்கு இருக்கு. நம்ம கண்ணு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் எதுக்கு பறிக்கல? அவருக்கு தெரியாமலாம் இருக்கும். மருந்து பறிக்காம மலையை தூக்கிட்டு வந்தாரே எதுக்காக? சொல்லுவாங்க எல்லாரும், மறந்து போச்சு நேற்று. அவருக்கு மறக்கும். அது மருந்து பறிச்சுட்டு கொண்டு வந்தால், இப்போ நம்ம 3 பேரும் இருக்கோம், நான் பறிச்சுட்டு வரேன், கொண்டு காட்டினா நீங்கள் என்ன செய்வீங்க? அடுத்தால நீங்கள் போய் பறித்து வியாபாரத்தை ஆக்கிடுவீங்களா? ஒரு ஆள் சாகுமா?
இ-
சஞ்சீவினி சாப்பிட்டா இறப்பே கிடையாது.
ஆமாம்,
இயற்கைக்கு மாறா இருக்கிறனால அதை நம்ம பண்றோம்.
மற்றபடி இங்கே சித்த மருத்துவர்கள் யாராவது வந்து இங்க மூலிகைகளை தேடுறதுக்கு ஏதாவது வராங்களா?
தேடுறாங்க.
நிறைய வராங்க.
அடிக்கடி அடிக்கடி வந்து பச்சையில மருந்தெல்லாம் பறிச்சுட்டும் போகிறாங்க. மூலிகையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
அரசு இதில் ஏதாவது கவனம் செலுத்தி இந்த மலையை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்துக்கிறாங்களா?
ஃபாரஸ்ட் போடுறாங்க. ஒன்றும் இங்கே ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இங்கே யாருமே வந்து பார்த்தது கிடையாது. இங்கே இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபாரஸ்ட்டுக்கார்
கீழே ஒரு கோயில் அறகுறையா இருக்குது, அது புனரமைக்கிறதுக்கான ஏதாவது பணிகள் ஏதாவது யாராவது முன்னெடுக்கிறாங்களா?
ஒரு தடவை முன்னெடுக்கிறதுக்கு இல்லை.
அந்த மலையை வந்து இன்னமும்
அந்த கீழே இருக்க அந்த நீட்டு தானே ஆஞ்சநேயர் கோயில் எல்லாம் இருக்குது தானே.
ஆமா ஆமா, அம்மன் சிவன்.
அது அங்கே சாமி பக்கத்தில் ஒரு குடும்பம் வந்து நடத்திட்டு இருக்கு அந்த கோயிலெல்லாம்.
அரசும் பொதுமக்களும் நன்கொடை அளவு இந்த உங்களுக்கு என்ன செய்தா இந்த மலை இன்னும் நல்ல தெய்வீக தன்மையோட மக்கள் அனைவரும் வந்து பயன்பெற வகையில மாற்றலாம்.
அதுக்கு நான் சிவன் கோயில் இருக்குல்ல கீழே தெரியுமா?
நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்தீங்களா? அது வந்து பரமாத்மலிங்க சுவாமி கோயில்.
ம்
அது வந்து தேவசம் போர்டில் இருக்குது.
ம்
தேவசம் போர்டுலேருந்து சம்பளம்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
இங்கே மந்தாரம்புத்தூரில் ஒரு குடும்பம் அதுக்கு அன்ன தர்மம், இந்த வெள்ளை அடிக்கிறது, தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் எல்லாம் கொடுக்குது.
இங்க வந்து ஒரு திருவண்ணாமலை மாதிரி ஒரு கிரிவலம் இருக்குது இல்ல?
ஆமாம்,
இந்த கிரிவலத்தினுடைய சிறப்பு சொல்லுங்க, மக்களுக்கு என்னெல்லாம் இதுல நன்மை கிடைக்கும்?
நிறைய பேர் நிறைய நன்மைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பௌர்ணமி தோறும் இந்த கிரிவலம் நடக்குது. சாயந்தரம் திருக்கார்த்திகை தீபம் மேலே மொட்டையில் தீபம் ஏற்றாங்க.
திருக்கார்த்திகை தீபம்,
அது பாதுகாப்பு சங்கம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலையும் சேர்ந்து 3 நாள் தீபம் ஏற்றுற எரியுது.
கிரிவலம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எத்தனை மணிக்கு?
4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 5, 6, 6:30க்கு முடியுது.
மலையின் சித்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தியானம் பண்ணக்கூடிய தியான மண்டபத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தியான மண்டபம் இங்கே ரம்யமான சூழ்நிலையில் இறைவனை நினைத்து தியானம் செய்கின்ற வகையில் இந்த இயற்கை சூழலும் நமக்கு துணை போகின்ற நிலையில் இந்த தியான மண்டபமானது அமைந்துள்ளது. நாம் இந்த மருத்துவமனையின் பல்வேறு பகுதிகளை பார்த்துவிட்டோம். நாம் இந்த மருத்துவமனையில் இதுவரை பயணித்தது அனைத்துமே படிகள் வழியாக பயணித்தோம். இனி மகாதீபம் ஏற்றப்படுகின்ற இடத்திற்கு நாம் செல்ல இருக்கின்றோம். அந்த பாதையானது கரடு முரடான ஒரு உண்மையிலே ஒரு மலையின் மேல் பயணம் செய்த ஒரு உணர்வை நாம் இந்த பாதையானது ஏற்படுத்தும். ஏனென்றால் மிகவும் குறுகலான பாதை, சில கற்களை தாண்டி செல்ல வேண்டியிருக்கும், சில பாறைகளை தாண்டி செல்ல வேண்டியிருக்கும். இந்த சூழ்நிலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருவராக தான் இங்கே செல்ல முடியும். அவசரப்படாமல் மெதுவாக இந்த பயணத்தை மேற்கொள்வோம். மருத்துவமனையின் தெய்வீக பயணத்தை முடித்துவிட்டு நாம் கல் படிக்கட்டு வழியாக நாம் இறங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களோடு இணைந்து இந்த காணொளி காட்சி மூலமாக தெய்வீக அனுக்கிரகத்தை பெற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இறைவனுடைய அனுக்கிரகம் எப்போதும் இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு பௌர்ணமியும் மருந்துவாழ் மலையை சுற்றி கிரிவல பாதையான நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பாதையை பற்றி நாம் பலமுறை சொல்லியிருக்கின்றோம். தொடர்ந்து அந்த பாதையினுடைய ஒரு பகுதியாக அந்த சானல் கரையோரம் நாம் வந்து நிற்கின்றோம். இந்த பாதையோடு தான் கிரிவலம் செல்வம் பக்தர்கள் அனைவரும் மலையை சுற்றி வருகிறார்கள். அந்த மலையினுடைய பின்பகுதி நாம் சற்று முன் கண்டது மலையினுடைய முன்பகுதி. இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது மலையினுடைய பின்பகுதி. சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தூரம். திருவண்ணாமலை பொறுத்தவரை நாம் 14 கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றி வருவோம். ஆனால் இங்கே மருந்துவாமலையை பொறுத்தவரை 4 கிலோமீட்டர். ஆனால் அதே தெய்வ பலன் நமக்கு இந்த மலையை சுற்றி வரும்போதும் கிடைக்கின்றது. ஏனென்றால் இங்கேயும் மூலவராக இருப்பவர் சிவபெருமான் பரமார்த்தலிங்க சுவாமி என்ற பெயரில் வீட்டிலிருந்து ஜோதிர்லிங்க தரிசனமாக நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்றுதான் இம்மலையின் புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். புண்ணிய மலை. இந்த மலையை ஒரு முறையேனும் இந்த மலையில் வந்து இந்த கிரிவலத்தில் நீங்கள் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டுகிறோம்.
பொன்னம்பலத்தவ பொன்னப்பனல்லவ பொன்னம்பலத்தவ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பித.